போடுறா. அப்படி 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 போடு. அப்படி. ஆஹா.
போஸ்
என்னப்பா வந்தோடனே நைஸா கையை பிடிக்கிறியே?
ஏய்,
போஸ் என்னப்பா?
கைய தொடுறியா?
இல்ல மாமா.
பிச்சு போடுவேன்.
இல்ல இல்ல.
நான் சொல்றேன், இன்னையில இருந்து அவன் உனக்கு அண்ணே.
அண்ணே
போல வெண்ண
என்ன பார்த்தா வெண்ண என்ன நறுக்கி போடுவேன் பாத்துக்க. அப்புறம் மெட்டிக்காரே
தம்பி குள்ளா முகம் இங்க மேல இருக்கு, நீ எதை பார்த்துக்கிட்டே இருக்க?
அப்புறம் மெட்டிக்கார நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
அப்புறம் உங்க நாலு பேத்துக்கு வணக்கங்க.
வணக்கம்மா. தனித்தனியா கேளு.
தனி தனி. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரனே.
அண்ணன் என்ன பேச மாட்டேன், தொலைஞ்சு போய் தொலைகிற மச்சான் சொல்லிட்டு போ.
சரி அப்புறம் மச்சான்.
அவனா எதுக்குறேன் அவன் மாமாவா? ஏற்கனவே பூதியா இருக்க, ஏன்டா இதை போட்டு
ஓ அப்ப சொல்லணுமா?
சொல்லுமா வேமா.
அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா? சரி மாமான்னு அப்படி இழுச்சுப்பிய. அப்புறம் அண்ணே.
அண்ணே அங்க உங்க சித்தப்பா, அந்த
அப்பா
போஸ்.
அங்க அவங்க அம்மா அப்பா அண்ணே.
நான் என்ன சொல்ல? அப்புறம் மகேஸ்வரக்காரங்க நல்லா இருக்கீங்களா? சிரிச்ச முகமா இருக்கீங்களே.
ஆமா, அவங்க இப்பத்தே வந்து உட்கார்ந்தாங்க.
ஏய் என்ன நான் கவலை தர்ற? அப்புறம் ஊர் பொதுமக்கள் உங்களுக்கு நல்லா இருக்காங்க, நீங்க நல்லா நாங்களே வந்தோமா போட்டா போய்.
சிந்து, எல்லாத்தையும் கேட்கறது முக்கியம் இல்ல.
ஆ
நீ பெரியவங்களை கேட்டா கேளு, கேட்காட்ட போதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆ சரி.
மைக் செட்டை கேட்டா கேளு, இல்ல பக்கமானதை கேட்டாங்க.
ஆ
இனிமேல் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த ஊரை கிராமத்தை கொண்டு செலுத்துறது இந்த பயலுக. ஏன்னா இவங்க தான் வருங்கால எதிர்கால தூண்கள். யார் சொன்னது? ஐயா அப்துல் கலாம் சொன்னது.
அப்புறம் நீங்களும் அப்படி நல்லா இருக்கீங்களா?
பயலுகளை கேளுமா, அந்த பயலுகளை.
என்னடா வெக்கப்படுற? அடே என்ன வெக்கப்படுற? உன்னை என்ன பொண்ணா மாப்பிள்ளைய பாக்குறேன்? ரொம்ப வெக்கப்படுற. நல்லா இருக்கியா? என்னடா ஆளுகளை வெக்கப்படுத்துவீங்க?
அவன் இப்பயே வேட்டி ஏட்டிட்டியா?
அப்ப சரிதான். அதனால வந்தமா போட்டோமா போயிட்டே இருக்கணும்.
போடுமா போடுமா.
போமா போமா, ரொம்ப அவசரப்படுறீங்களே, என்னன்னு கேக்குறேன். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கு நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திப்பே நடி, ஓஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனே நடி உன்னை காணாத பொழுதுமில்ல, கண்ணிமைக்கும் நேரத்துல காதல்
போடு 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 போடு. அடி கண்ணிமைக்கு நேரத்தே போடுமா, ஆடுடா ஆடுத போடுமா. அடி கற்கண்டுதா உன்ன வந்து கடிக்கு அரு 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 அப்படி குத்து. அடி அடி ஏத்தி குத்து. ஏய் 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 ஏய்.
தேடி ஊரே ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, போல நீ கிடைச்சா
ஆமோய். ஆமா ஆமா ஆமா. வடதேடி ஒரு ஊரா போடு, இந்தா போடு, இந்தா போடு, இந்தா அப்படி குத்து. அடி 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 போடா போடா.
போடுறா. ஏய், ஓடிடலாம்.
ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
அடி திருப்பூ சிங்காரியே, ஒரு ரூபாய்க்கு சில்லறை போடி. போடு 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 போடு. ஏய் ஏய் தம்பி, டான்ஸ் நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா?
பல விளக்கு மாலையில அழகானது வந்த முதல்ல நட்சத்திரம் வெளியூர்
அப்படியே போடு அடி. ஏய் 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 போற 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 குத்துறா அடி அப்படியே போடு போடு. வர வழக்கு ஊரு உலா. ஏய் ஏய் அப்படியே சிங்காரி நாத்தனா சிக்கிட்டியா நாத்தனா போடு. ஹே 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 போற போற குத்து. ஆடாடாடாடா. அடி நல்ல கட்டு நாத்தி கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நல்ல கட்டு நாத்தி கட்டு. அப்படி வர்றா. ஹே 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 ஹே. அடி வந்தா போவீரோ அடி போனா வந்தீரோ. அப்படி போடு தூக்கிடி ஏறிக்குது ஆடி போடுவா. ஹே ஹே. அடி உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிக்கிட்டு உட்காருவாங்களா? போடு. ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ. இவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் அடைச்சின்னு தான் முத்தம் தந்தா. அதை மட்டும் சொல்ல முடியல என் பங்காளி. ஏ குத்து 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 குத்து. ஆவே ஓரட்ட கடை கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னால நான் வாரே முத்தம்மா. நல்ல கட்டு நாத்தி கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு. ஆ ஹோ ஹா ஹே ஹே. நேத்து பூத்தாலே ரோசா.